கழிவறை வசதியும் கிடையாது. பஸ்ஸு மழையில் ஆள் நிற்கிறதுக்கு இட வசதியும் இல்லை.
பூரா ஈரமாக தண்ணியாக கிடக்குது. மத்தியான நேரம் வந்தாலும் நிற்கிறதுக்கு இடம் இல்லை.
மழை பெஞ்சா போதும், தண்ணி கரண்ட காலுக்கு நிற்கும் பூரா.
மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல பல பத்தாண்டுகளா செயல்பட்டு வந்த Bus Stand புதுப்பிப்பு மற்றும் விரிவாக்கம்ங்கிற பேர்ல இடமாற்றம் செய்யப்பட்டுச்சு. இது இப்போ அங்க இருந்து 2 கிலோமீட்டர்ல அந்த பக்கம் இருக்கிற ஒரு இடத்துக்கு தற்காலிகமா மாத்தப்பட்டிருக்கு. ஆனா அங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க வேண்டிய எந்த அடிப்படை வசதியும் இல்ல. இதனால மக்கள் நிறைய அசௌகரியங்களுக்கு உள்ளாகுறாங்க. ரொம்பவே அடிப்படையான சாலை வசதி கூட இல்லாத நிலைமையில தான் பேருந்து நிலையம் இயங்கிட்டு வருது. 4 பக்கமும் தகரங்களை வச்சு அடைச்சு கழிவறைன்னு சொல்லி கலெக்ஷன் மட்டும் சூப்பரா நடக்குது.
Bus Stand முன்னாடி அங்கே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து மக்கள்லாம் ரொம்ப அவதிப்படுதுங்க சார். ரொம்ப சேருக்குள்ளேயும் ஜெகதுக்குள்ளேயும் போட்டு ரொம்ப அமைதி ஊரே வையுது வேறு. பஸ் ஸ்டாண்டுக்கு மாற்றுனதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டுங்க பாருங்கள், நடக்க முடியுதா அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஏற்கனவே இந்த இடம் பள்ளம், கொஞ்சம் மண் அடிச்சா அது எப்படி இருக்கணும். இந்த மழை பெஞ்சோடனே பூரா தண்ணி நின்றுச்சு. பூரா நடந்தோம்னா சோத சோதன்ட்டு பூரா வந்துக்கிட்டு. ஏற்கனவே யாராச்சும் கிடைக்க சும்மா இந்த ஆரம்பத்திலே வந்துக்கிட்டு ஒரு நிற்கிறதுக்கு நிழல் கூட போடல, பாத்ரூம் வசதி கிடையாது. ஏற்கனவே போய் பஞ்சாயத்து பண்ண பிறகு 2 பந்தலை போட்டாங்க. இப்போ வந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த இப்போ பூரா சோத சோதம் தண்ணி நிற்கிது, எவனும் போக முடியாது, அந்த அளவில் இருக்குது இங்கே.
அந்த தற்கால பஸ் ஸ்டாண்டில் டாய்லெட் வசதி கிடையாது. கான்ட்ராக்டர் அமைச்சிட்டு 10 ரூபா 20 ரூபா வாங்கிட்டு தான் டாய்லெட்டு யூரின் வாஷ் பண்ண விட்றாங்க, உண்மை தான். அது போக வெளியூர் பஸ் ஸ்டாண்டு வந்து நிறுத்தி ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட் ஏற்றி விட்டு அந்த இறக்கணுன்றாங்க. இங்கிருந்து மக்கள் போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் 10 ரூபா, அந்த பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்குறாங்க. ஒரு பெரிய குற்றமாக இருக்குது. வெளியூர் பஸ் ஸ்டாண்ட் போக முடியாது. ஆனால் ஒரு தவறு நடக்குது.
ரோடு எதுவும் போடாமல் இருக்குது. இப்போ சாக்கடை எல்லாமே இதாக இருக்குது. அங்கே பஸ்ஸு பஸ் ஸ்டாண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து வரப்போ 2 கிலோமீட்டர் சுற்றி வராப்புல சிரமமாக இருக்குது. டயத்துக்கு பஸ் ஏற முடியல, இது பண்ண முடியல.
இப்போ மழை வேற பெய்ய தொடங்கி இருக்கிறதால அந்த பகுதி முழுசும் சேரும் சகதியுமா மாறி போய் இருக்கு. இப்படி எந்த வசதியுமே இல்லாம ஒரு தற்காலிக Bus Stand இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணுதான்னு சொல்றாங்க thirumangalam மக்கள். இந்த பஸ் ஸ்டாண்டோட மோசமான நிலையை கண்டிச்சு இந்த தொகுதியோட எம்எல்ஏவான அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அந்த பேருந்து நிலைய வாசல்ல அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினார். இருந்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இப்ப வாச்சு அரசு முழிச்சுக்கிட்டு மக்களோட பிரச்சனைகளை தீர்த்தா நல்லா இருக்கும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.